Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏ நிறைய பேர் கேட்டீங்க, ரோஹித் ஷர்மா ரிட்டையர் ஆகிட்டார், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு. ஸோ இன்றைக்கி ரோஹித் ஷர்மாவோட அன்மேட்ச்டு அன்பீட்டபிள் அவரோட ஃபீட் சொல்ல போகிறேன் நான். அவரோட சாதனைகள் எனக்கு தெரிஞ்சு இந்த சாதனையை யாராலையும் உடைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய சாதனைகள், ஹார்ட் ஒர்க், கடன்னு சொல்கிறேன். இவன் சொல்லி கப்பு ஜெயிச்சிட்டாரு, happy for Rohit Sharma, Virat Kohli long கேரியரை. அவங்க கப்பு இல்லாமல் கபோர்டு காலியாக இருக்குமோன்னு நினச்சோம் ரீசெண்டாக. ஆனால் ரோஹித் ஷர்மா ஏற்கனவே ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கார் 2007. அதில் வந்து பேட்டிங் நம்பர் 6ல் வந்தார் அவர். அப்போ எந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆனால் ஓப்பனர் ஆகி கேப்டன் ஆகி கப்பு ஜெயிக்கிற அளவுக்கு வந்துட்டாருன்னா பாருங்கள், ஷியர் ஹார்ட் ஒர்க். அதான் யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கும் சொல்கிறேன், ரோல் மாடலாக எடுத்துகிட்டு அவர் எனக்கு பிடிக்கும்னா மட்டும் பத்தாது, அவர் என்ன செய்கிறாரோ அதில் பாதியான நம்ம செய்யணும். Discipline, manners, hard work never fails. அதுதான் 2 கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காருல 2024 சேர்த்து. சரி, கடை கடன் சில ஸ்டாட்ஸை பார்த்தோமா. லாங்கஸ்ட் கேரியர் பார்த்தீங்கன்னா இது இவர் தான் ஷோயப் மலிக். 17 வருஷம் 209 நாள் விளையாண்டார் T20 international மட்டும் பாகிஸ்தானுக்கு. அடுத்தது நம்ம ரோஹித் ஷர்மா தான், 16 வருஷம் 284 நாளுங்க விளையாடி இருக்கார் தன்னை ஸ்பேனில், T20 span. ரிமார்க்கபிள். அது எவ்வளோ ஃபிட்னஸ் வேணும். Rohit is the only player 159 விளையாண்டது match T20 international. ஐபிஎல்லாம் நீங்கள் கொண்டு வரல, டக்குன்னு வந்துடாதீங்க அதை தூக்கிட்டு ஐபிஎல் அப்படி இப்படின்னு. அது இல்லை, இன்டர்நேஷ்னலில் ஹையஸ்ட் இவர் தான், 159 மேட்ச்சு. அதில் 111 மேட்ச்சு ஆஸ் அ பிளேயராக ஜெயிச்சிருக்காரு வேறு, அது வேறு பாருங்கள், தோக்கலை. ஸோ ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸ். அகைன் நான் சொல்கிறதா ஃபிட்னஸ். இது வெறும் ஒரு ஃபார்மெட்டில் டெஸ்ட் வேறு விளாடணும், ஒன் டே விளாடணும், ஐபிஎல் விளாடணும். இப்போ நினச்சி பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறம் யாருன்னா போல் ஸ்டர்லிங், அயர்லாண்ட், அவர் 145 மேட்ச் விளையாடிருக்கார், செகண்ட் ஹையஸ்ட்னு பார்த்தீங்கன்னா. ரோஹித் ஷர்மா இது வரைக்கும் 4231 run, 5 100, 32 50, strike rate of 140 T20 மட்டும் சொல்கிறேன். எவ்வளோ பிரமிப்பாக இருக்குல்ல கேட்கறதுக்கு. வேர்ல்ட் கப்பில் மட்டுமே இவர் 1220 ரன் அடிச்சிருக்கார் ரோஹித் ஷர்மா. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார், இவர் செகண்ட். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் யார் தெரியுமா? கோலி. 1292 ரன் அடிச்சிருக்கார் world cup alone, right. And 47 matches T20 world கப்பில் விளையாடிருக்கார் அவர். வேர்ல்ட் கப் மட்டுமே சொல்கிறேன், 47 மேட்ச்சு. அதில் 43. அடுத்தது ஷாக்கிபுல் ஹசன், அவர் விளையாடிருக்கார் பங்களாதேஷ்க்கு. இந்த ரெண்டு பேர் தான் 2007லேயும் விளையாண்டாங்க, 2024லேயும் விளையாண்டாங்க. கேப்டனாக 12 மேட்ச் ஜெயிச்சிருக்காரு வேர்ல்டு கப்பில், அவுட் ஆஃப் 14. 14 மேட்ச் கேப்டனாக இருந்தார் ரோஹித், அதில் 12 ஜெயிச்சிட்டாரு. எந்த ரெண்டு தோத்தாரு கேட்பீங்க, ஞாபகப்படுத்துகிறேன். அந்த 10 விக்கெட்டில் ஒன்று அடி வாங்கி வந்தோம்ல இங்கிலாந்துக்கு எதிராக 2022, அதில் அதே டோர்னமெண்ட்டில் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்டே தோத்தோம். அந்த ரெண்டு மட்டும் தான் இவர் ஆஸ் அ கேப்டனாக தோத்தது, பாக்கியெல்லாம் வின்னு தான். 12 அவுட் ஆஃப் 14 ஜெயிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தது யார் பார்த்தீங்கன்னா 12 அவுட் ஆஃப் 18 ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, டேரன் சாமி. அவர் மூணாவதாக நம்ம MS Dhoni 33 மேட்சில் 21 ஜெயிச்சார்.
In World Cup alone நான் சொல்கிறேன், நான் அதெல்லாம் ஓரமாக வச்சுருவோம். அண்ட் வேர்ல்ட் கப்பில் 33 மேட்ச் ஜெயிச்சிருக்காருங்க இவர் rohitsharma. விளையாண்ட மேட்சஸில் 47 மேட்ச் 33 ஜெயிச்சது வேர்ல்ட் கப் அலோன். அப்புறம் விராட் கோலியும் டேவிட் மில்லர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 27 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் பெஸ்ட்னா இவங்க ரெண்டு பேர் தான் வேர்ல்ட் கப் சொல்கிறேன். Most runs in T20 world கப்புக்கு மட்டும் எவ்வளோ ரன் சைடில் எடுத்து வைக்கணும்னா அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம விராட் கோலி தான் 1292. Rohit Sharma second 1220. மூணாவது வந்து ஜெயவர்தனே 1016. அப்புறம் ஜோஸ் பட்லர் 1043. If at all இந்த ரெக்கார்டு யாராவது உடைக்க முடியும்னா ஜோஸ் பட்லர் தான். அது போக போக பார்ப்போம். ரோஹித் 50 சிக்ஸ் அடிச்சிருக்காரு வேர்ல்டு கப்பில் மட்டுமே. ஆமாம், கிறிஸ் கெயில் நிறைய அடிச்சிருக்காரு. இதுக்கு மேலே 63 சிக்ஸ் அடிச்சிருக்காரு கிறிஸ் கெயில் வேர்ல்டு கப்பில் மட்டும். ரைட். அண்ட் ஓப்பனிங் ஸ்லாட்டுன்னு பார்த்தீங்கன்னா rohitsharma தவன் ஓப்பனிங் வந்து செகண்ட் இந்த வேர்ல்டு 1743 ரன் அடிச்சிருக்காங்க T20யில் ஆஸ் அ ஓப்பனராக. அப்போ ஃபர்ஸ்ட் யாருமீங்க? பாபர் ஆசம், முகமது ரிஸ்வான் 2494 ரன் ஃபார் பாகிஸ்தான் அடிச்சாங்க. அதுதான் ரெக்கார்டு. பார்ட்னர்ஷிப்பு பார்த்தீங்கன்னா இவங்களது rohitsharma அண்ட் KL ராகுல் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் எந்த விக்கெட்டை சரியாக தெரியல. 1897 ரன் எடுத்திருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இதுக்கு மேலே ஒருத்தர் இருக்காங்க யார்? அதுவும் பாபர் ஆசம் ரிஸ்வான் தான் 3268 ரன் ஆஸ் அ பார்ட்னர்ஷிப்பாக. பார்ட்னர்ஷிப்பில் அதில் ஜாஸ்தி இருக்குது தெரியுதுன்னா மிடில் ஆர்டர் வீக்குன்னு அர்த்தம். இவங்க ஜெயிச்சா தான் உண்டு பாபர் அண்ட் ரிஸ்வான். இந்தியாவுக்கு அப்படி இல்லை. ரோஹித் சில ஷாட்ஸ் விளையாடி ஆகணும், ஏன்னா பின்னாடி பெரிய பெரிய பேட்டிங் லைன் இருந்ததுனால. எனிவே இதெல்லாம் சம் ஆஃப் the record. கேச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா rohitsharma 65 கேட்ச் பிடிச்சிருக்காரு T20யில். ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்பீங்க, டேவிட் மில்லர் 80 கேட்ச் பிடிச்சி வச்சிருக்காரு. அப்புறம் நம்ப மாட்டீங்க, நபி முகமது நபி 70 கேட்ச். இதுதான் கேட்சிங் ரெக்கார்டு. ரைட். 50 அலோன் பார்த்தீங்கன்னா T20 இன்டர்நேஷ்னலில் மூணாவதுல இருக்காரு. ஆமாம், விராட் கோலி 38 50 அடிச்சிருக்காரு. அப்புறம் பாபர் ஆசம் ஒரு 36, rohitsharma 32. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க, மேபி 1 2 3 பேர் இருக்கலாம். அண்ட் டோட்டல் பார்த்தீங்கன்னா T20யில் மட்டுமே 205 சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க இவர். ஆமாம், ஹையஸ்ட் இவர் தான் ஜாஸ்தி 205 சிக்ஸு. அடுத்தது மார்டின் குப்டில் 183ன்னு நினைக்கிறேன். அண்ட் 383 ஃபோர் வேறு அடிச்சிருக்காரு நம்ம rohitsharma. இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா test match, one day, T20 எல்லாத்தையும் சேர்த்து அதுலேயும் இவர் தான் ஃபஸ்ட்டு rohitsharma. 612 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. செகண்ட் யார் கேட்பீங்க? நம்ம கிறிஸ் கெயில் 553 சிக்ஸ் எல்லா ஃபார்மெட்டும் சேர்த்து. இதில் கெயில் ஒரு மேட்ச்சில் ஒரு 100 வரை அடிச்சார் டெஸ்ட்டில். அப்பயும் இந்த 612 சிக்ஸை மேட்ச் பண்ண முடியல. And man of the match பார்த்தீங்கன்னா T20யில் rohitsharma 14 வாட்டி வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க, யாரும்பீங்க? எல்லாம் நம்ம ஆளுங்க தான். விராட் கோலி 16 times, Suryakumar Yadav 15 times man of the match வாங்கியிருக்காங்க, player of the match in T20 இன்டர்நேஷ்னலில். ரெண்டு கப்பு ஜெயிச்ச சில பேர் சொல்கிறேன். இது வரைக்கும் 9 பிளேயர் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு கப்பு ஜெயிச்சிருக்காங்க. அப்போனா என்ன, ஃபஸ்ட்டு அந்த கண்ட்ரி ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்கணும், அது முக்கியம். அப்வியஸ்லி வெஸ்ட் இண்டீஸ் தான் இதில் ஜாஸ்தி, ஏன்னா ரெண்டு வாட்டி அவங்க ஜெயிச்சாங்க 2012 and 16. Darren Sammy, Chris Gayle, Marlon Samuels, DJ Bravo, Andre Russell and Badree, Johnson Charles and Dinesh Ramdin 8. Rohit Sharma மட்டும்தான் இந்தியாவிலேருந்து ரெண்டு வாட்டி கப்பு ஜெயிச்சது 2007 MS Dhoni கேப்டன்சியில்.
அதில் கூட ஃபைனலில் இவர் knock was very crucial. Highlight தேடி பாருங்கள், 16 பாலில் 30 ரன் அடித்தார். அதனால தான் ஃபைனல் ஜெயித்தோம். அப்போல்லாம் 200 ஸ்ட்ரைக் ரேட் அபூர்வம். இப்போ தானே பெரிய bat, short boundary, so many things pluses வந்திருக்கு, பேட்ஸ்மேன் ஃபேவரபுளாக. அப்போல்லாம் பவுலருக்கும் ஃபேவரபுளாக இருந்தது டோர்னமெண்ட்டு மேட்சஸ்லாம். பவுண்டரி லைனை கம்மி பண்ணிடுறது, ஒரு பவுன்சர் தான் போடலாம், ரெண்டு பவுன்சர் போடக்கூடாது, இதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. 2007இல் அப்போது அந்த 16 பால் 30 வாஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்தியாவோட சேஸ் இது செட் பண்ணுறதுக்கு. 154 நினைக்கிறேன். அது கூட மிஸ்பாலுக்கு தில் ஸ்கூப் பண்ண போய் இவர் கேட்ச் பிடிச்சிருவார், ஸ்ரீசாந்த் பிடிச்சி திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வருவார். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கப்பு ஜெயிச்சது 2007. நேற்று தான் நடந்த மாதிரி இருக்குது. 17 வருஷம் ஆயிடுச்சு. It's not easy. நீங்கள் என்றைக்கு வண்டி தான் பார்க்குறீங்க. It's not that today we won this World Cup. இந்த வேர்ல்டு கப்புக்கு 3 வருஷமாக ப்ராக்டிஸு பிளானிங் பண்ணோம். அது ராகுல் டிராவிட் வாஸ் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட் இந்த டீமை மோல்ட் பண்ணியிருக்கேன். ஏன் அவரை மட்டும் சிங்கிள் அவுட் பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், சாஸ்திரி. தோத்துட்டு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்கியூஸ் இதுதான், 10 நிமிஷம் we played badly, அதான் தோத்துட்டோம். ஏன் அந்த 10 நிமிஷமும் நல்லா விளையாட வேண்டியதானே? உங்களை யாராவது விளையாட வேணாம்னு சொன்னாங்களா 10 நிமிஷம் பேட்லின்னு? அந்த கோச்சோட இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இப்போ பேசுகிறேன் இல்லையா, 2019 வேர்ல்டு கப்பில் 4 விக்கெட் கீப்பர் விளையாண்டாங்க. தோனி அப்வியஸ்லி அவர் தான் மெயின் விக்கெட் கீப்பர், கீப்பிங் அவர் தான் பண்ணார். ரிஷப் பந்த் இருந்தார், தினேஷ் கார்த்திக் இருந்தார், கேஎல் ராகுல் இருந்தார். டீம் காம்போசிஷனே சரியில்லையா, எப்படி சாஸ்திரி இதை ஒத்துக்கிட்டாரு? அதில் விராட் கோலி இன்னும் ரொம்ப அனிமேட்டடாக இருப்பார் எப்போதும். கோச் நீங்கள் தானே சொல்லியிருக்கணும். தோத்தா வரவே மாட்டார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், ஜெயிச்சா வந்து உட்காந்துருவார். I have the belief in the boys, I have the process, I know they will do it. First we will assess the pitch. இங்கேருந்து கிளம்ப முன்னாடி சொல்கிறேன் டைலாக் இதெல்லாம். ஃபஸ்ட்டு பிச்சை பார்த்துருவோம், அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணுவோம் சொல்லி தான் இத்தனை வருஷம் தோத்தது. <laughs> எனிவே, ராகுல் டிராவிட் equal important for this victory. Right, update பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rohitsharma இது இல்லாமல் ஏதாவது விடுபட்டு இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். 17 வருஷம் டிவி கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதே கஷ்டம். 17 வருஷம், 17 வருஷம் விளையாடிருக்காரு இந்த மனுஷன். 16 வருஷம் 284 days. Hats off Rohit Sharma. Thank you so much for all the entertainment you have given us. And as a டீமாக, as a பிளேயராக டெஸ்ட் மேட்ச் அண்ட் ஒன் டேல நிறைய எதிர்பார்க்குறோம். இன்னும் நிறைய records to be broken, which he will. One டேல ஒரு ரெக்கார்டு குயிக்காக சொல்லிடுறேன். Is only guy who person who score 3 double hundred one day international. Full டீமே 200 அடிக்கிறதுக்கு தடுமாறுது இப்போலாம். இவர் ஒருத்தரே 3 வாட்டி டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சது சச்சின் தான். எனிவே, இதே ரொம்ப போயிடுச்சு. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.